kovai விமான நிலையம் அருகே கடந்த நவம்பர் 2ஆம் தேதி கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியது. இதுகுறித்து சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் தம்பிகளான கருப்பசாமி என்ற சதீஷ், கார்த்திக் என்ற காளீஸ்வரன் மற்றும் தவசி என்ற குணா உள்ளிட்ட மூவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யும் நடவடிக்கையின் போது பீளமேடு போலீசார் ஓடும் நிலையிலிருந்த மூவரையும் காலை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். பின்னர் அவர்கள் kovai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்குக்கான 50 பக்க குற்றப்பத்திரிகையை போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். வழக்கின் விசாரணை விரைவில் தொடங்க உள்ள நிலையில் மூவருக்கும் tiruppur, kovai Kinathukadavu மற்றும் கோவில்பாளையம் பகுதிகளில் கொலை முயற்சி, வழிப்பறி, திருட்டு, இருசக்கர வாகன திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. முன்னதாக சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த இவர்கள் kovai இருகூரில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி தொடர்ந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் தொடர் குற்றவாளிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் குண்டாஸ் தடுப்புச் சட்டம் இம்மூவர் மீதும் பாய்ந்துள்ளது. kovai மாநகர் காவல் கமிஷனர் சரவணசுந்தர் இதற்கான உத்தரவை பிறப்பித்து குண்டாஸ் சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்யும் ஆணையை kovai மத்திய சிறை அதிகாரிகளுக்கு டிசம்பர் 6ஆம் தேதி வழங்கியுள்ளார்.